கர்த்தரை நாம மகிமைப்படுவதாக. இந்த நாளில் நாம் வாசித்த எபிரேயர் நிருபம், இந்த எபிரேயர் பதினோராம் அதிகாரம் விசுவாசத்தை குறித்து அதிகமாக கற்றுக் கொடுக்கிறது. தேவனுக்குள்ளாக வந்த தேவ பிள்ளைகளுக்கு விசுவாசத்தில் நாம் எப்படி வளர வேண்டும், விசுவாசம் என்பது எது, அப்படி நாம் விசுவாசத்தில் நின்று எதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற எல்லாவித ரகசியங்களும் இந்த பதினோராம் அதிகாரத்திலே அடங்கி இருக்குது. ஆனாலும் எத்தனையோ வருடங்கள் ஆனவர்களும் இந்த விசுவாசத்தை குறித்து பெரிதான ஒரு விளக்கம் வைத்திருக்கிறவர்களா இருக்கவே மாட்டாங்க. எது எதை எடுத்தாலும் விசுவாசம் விசுவாசம் விசுவாசனே அவங்களுடைய நினைவுகள் இருக்கும். எதை எடுத்தாலும் விசுவாசம். இப்படி நினைச்சேன் அதுக்கு பேர் விசுவாசம், இதை ஒண்ணு சாதிக்கலாம் நினைச்சேன் அதுக்கு பேர் விசுவாசம் அப்படின்ட்டு விசுவாசம் என்பது இன்னைக்கு வேதாகமத்தை தாண்டியெல்லாம் போய்கிட்டு இருக்குதுங்க. இதுக்கு பேர்லாம் விசுவாசம் விசுவாசம் புதுசு புதுசு விசுவாசத்தெல்லாம் இவங்க உருவாக்குறாங்க. ஆனால் தேவன் துவங்கின விசுவாசம் ஒன்று இருக்குது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை என்றைக்கு உங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கிட்டீங்க, அதுல ஒரு விசுவாசம் இருக்குது. தாம் உண்டாக்குன உலகத்துல இயேசு கிறிஸ்து வந்தார், ஆனா உலகமோ அவரை அறியவில்லை, அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளாத இந்த உலகத்துல பாவத்திலையும் சாபத்திலையும் தவித்து வாழ்க்கை முடிந்தது, நம்ம அவ்வளவுதான் இருக்கிறவர்களை தேவன் ஏற்றுக்கொண்டார். எப்படி இந்த பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையுமான பூமியை தேவன் ஒழுங்குபடுத்தி எல்லாவித ஆசீர்வாதத்தினாலும் நிரப்பினாரோ, அதே போல இந்த உலகத்தில் உண்டாக்கப்பட்ட மனுஷன் தேவன் எனக்கு வேண்டாம் என்று இந்த உலகத்தின் மீது நம்பிக்கை வச்சு உலக பொருட்கள் மீது எண்ணம் வைத்து தன்னுடைய வாழ்க்கையை ஒழுங்கில்லாமல் மாற்றி வெறுமையாய் ஒன்றும் இல்லாமல் எல்லாராலும் பகைக்கப்படுகிற அளவுக்கு, வெறுக்கப்படுகிற அளவுக்கு, ஒதுக்கப்படுகிற அளவுக்கு வாழ்க்கையை மாற்றி நிர்மூலமாகிற நேரம் நிர்மூலமே ஆன போதும் இயேசு கிறிஸ்து தம்முடைய தயவுள்ள அன்பினால் இவர்களை மீட்டுக் கொள்ளும்படியாய் அந்த ஒழுங்கில்லாத வாழ்க்கையை, அந்த பாவமும் சாவும் நிறைஞ்சிருக்கிற வாழ்க்கையை எடுத்து தம்முடைய இரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து உருவாக்குகிறார், ஒழுங்குபடுத்துகிறார், நிரப்புகிறார். இதற்கு பேர் தான் ரட்சிப்பு. அப்போ ஒரு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன், என்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன் என்று இருக்கிறவர்கள் அவர் துவங்கின விசுவாசத்துல இருக்க வேண்டும். அதற்கு பேர் தான் விசுவாசம். அதற்கு பேர் தான் விசுவாசம். இந்த உலகத்தில் எத்தனையோ மனுக்குலத்தை தேவன் படைத்திருந்தாலும் தேவனை விசுவாசிக்கிறவர்கள் அப்படிங்கிற ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தை தேவன் சாட்சியாக நிறுத்தி இன்னமும் மகிமைப்படுகிறார். அந்த சாட்சியிலே அவர் மகிமைப்படுகிறார். அப்படிப்பட்ட விசுவாச கூட்டத்தில் நிற்க நீங்கள் ஆசைப்பட வேண்டும். ஏனோ தானோ என்று எடுத்ததெல்லாம் விசுவாசம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க போகாதபடிக்கு எது விசுவாசம் அப்படிங்கிறதுல தெளிவாக நிற்க நினைப்பதுதான் ரட்சிக்கப்பட்ட ஒரு விசுவாசியின் நோக்கமா இருக்க வேண்டும். அதற்கு பேர் தான் விசுவாசம். இந்த எபிரேயர் பதினோராம் அதிகாரத்திலே முதல் வசனத்திலே எழுதப்படுகிறது என்னவென்றால், விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கும் போது ஒரு நம்பிக்கை இருக்கும். இயேசு நம்மை கைவிட மாட்டார், நம்மளை அவர் சேர்த்துக்கொள்வார், நம்மளை இந்த பூமியிலே ஒரு சாட்சியாக நிறுத்துவார், முடிவிலே நமக்கு அந்த நித்திய ஜீவனை தருவார் என்கிற நம்பிக்கை வந்துவிடும். ஆனால் அந்த ஆரம்பம் உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படாதவைகளாக இருக்கும். அந்த ஆரம்பத்துல எதையுமே நீங்க பார்க்க முடியாது. ஒரு நம்பிக்கை இருக்குது, ஏசப்பா நம்மளை உருவாக்கிடுவாரு, ஏசப்பா நம்முடைய பாவங்களை மன்னிச்சிட்டாரு, ஏசப்பா நம்மளை எப்படியாவதும் பரிசுத்தமா வாழ பலன் தந்துருவாரு, நடத்திடுவாருங்க ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆனா அதை நீங்க எவ்வளவு தூரம் உங்களுக்குள்ள தேடி பார்த்தாலும் அது காணப்படாதது போலவே இருக்கும், காணப்படாத போலவே இருக்கும். இது மட்டும் காணப்படாத போல இருக்குன்னா சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு தருவேன்னு சொன்ன ஆசீர்வாதமும் காணப்படாம இருந்தா நல்லா புரியணுங்க. ஒரு பாவம் நீங்க பரிசுத்தமா வாழ்னா மட்டும் அது இன்னும் என்கிட்ட காணப்படலை, ஆனாலும் நீங்க சொல்றீங்க நம்பிக்கை வருதுங்கயே, இந்த உலகத்துல எல்லா பொருளும் உனக்கு நான் வச்சிருக்கேன்னு மட்டும் சொல்லிட்டு கம்முன்னு இருந்தாருன்னா நம்புவீங்களா? எத்தனை கிறிஸ்தவன் இன்னைக்கு ஆண்டர்ட்ட வந்து எனக்கு ஆண்டவர் என்ன கொடுத்தாரு, இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன செஞ்சான்னு கேட்குறான். அவன் உள்ளத்துல அவர் அவர் கொடுத்ததை இவன் சிந்திச்சாதானே அவன் இல்லத்துல என்ன கொடுத்துருக்காருன்னு தெரியும். உள்ளத்துல கொடுத்ததையே அவன் வாங்கலை, அதனாலதான் அவன் இல்லத்துலையும் என்னென்ன வச்சிருக்காருன்னு தெரியல. அதனாலதான் இல்லத்துல இல்லாததுனால அவர் உள்ளத்துலையும் இல்லையோ என்று அவன் புறக்கணிக்கிறான். உள்ளத்தில் இயேசு கிறிஸ்துவுக்கு இடம் கொடுத்தாதாங்க அவர் உங்களை உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதத்தினால சகல விதத்திலையும் ஆசீர்வதிக்க முடியும். எபேசியர் நிருபத்திலே இது சொல்லப்படுகிறது. உள்ளத்துல இடம் இல்லாம உன்னதத்துக்குரிய ஆசீர்வாதம் எனக்கு வேணும்னா அது எப்படி? ஒரு அஸ்திபாரமே போடாம வீடை கட்டுனா அது எப்படி இருக்கும்? அது அப்படித்தானே இருக்கும். கெட்டிக்கலாம் வீடுங்கிற பேருக்கு, ஆனா வீடு மாதிரி வீட்டில் இருக்கிற எல்லா பொருட்களையும் என்ன ஆக முடியாது, அங்க வைக்க முடியாது, பாதுகாப்பு கிடையாது. அஸ்திபாரம் போடப்பட்டு கட்டப்படுகிற வீடு எப்படி இருக்கும்?
அது அருமையா இருக்கும். விசுவாசம் என்பது இயேசு கிறிஸ்துவின் மேல நீங்க போட்டுக்கிற அஸ்திபாரமா இருக்கணும். அஸ்திபாரம் இயேசு கிறிஸ்துவா இருக்கணும். அதன் மேல உங்களுடைய விசுவாசம் இருக்கணும். அப்போ கீழே போடப்பட்டிருக்க அஸ்திபாரத்துக்கு ஏற்றார் போலதான் அந்த விசுவாசத்தை நீங்க வைக்க முடியும். அதை விட அளவு கூட்டி நீங்க வைக்க முடியாது. அதை விட அளவு குறைச்சும் நீங்க வைக்க முடியாது. அதற்கேற்ற அளவுல நீங்க வைக்க முடியும். அதற்கு பேர் தான் பரிசுத்தம். இயேசு கிறிஸ்து உள்ளத்தில் வந்து விட்டார் அப்படின்னா அந்த மனிதனுடைய கிரியைகள் மாற்றப்படும். மாற்றப்பட்டால் ஒழிய அவர்கள் விசுவாசியே அல்ல. உலக பொருட்கள் பெருகினதுனால விசுவாசி என்று சொல்லிக்கிட்டார்கள்னா அவர்கள் விசுவாசியா இருக்க முடியாது. கொஞ்ச நாள் தான். எல்லாமே அவர்களுக்கு எல்லா நன்மைகளும் சேர்ந்து வந்தாப்புல அவர்கள் விசுவாசத்திலே வாங்கணும் என்று சொன்னா அதற்கு பேரும் விசுவாசி என்று சொல்ல முடியாது. ஒரு பொருள் குறையுமானால் அவங்களுடைய விசுவாசம் மண்ணோடு மண்ணாய் போய்விடும். தேவன் துவங்கின விசுவாசம் அது இயேசு கிறிஸ்துவின் மேல் வைக்கிற விசுவாசமாய், முதலாவது உலகத்தின் தன்மைகளை தேடாதபடி, உலகத்தின் பொருட்களை தேடாதபடி, உள்ளத்துல உண்மை இருக்க வேண்டி ஆண்டவரிடத்திலே தன்னை அர்ப்பணிக்கும். இங்கே ஒன்று சொல்லுகிறார், அதைத்தான் இன்னைக்கு தியானிக்க போகிறோம். ஆறாம் வசனத்தை வாசிங்க. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். இன்னைக்கு எல்லாருக்கும் விசுவாசம் இருக்கும்பீங்க. எங்களுக்கு விசுவாசம் இருக்கு, விசுவாசம் இருக்கு. ஆனா தேவனுக்கு பிரியமா இருக்குமா? விசுவாசம் இல்லைனாலே அவங்க தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாது. அப்ப விசுவாசம் என்பது என்ன? உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்று தாரும் தெய்வமே. முதலாவது ஆண்டவருக்கு பிரியமானதே அவர் மேல வைக்கிற விசுவாசம் தான். ஒரு மனிதன் தேவன் மீது வைக்கிற விசுவாசம் அவருக்கு பிரியமானது. இதை மட்டும் வைக்காம மற்ற எல்லாமே நான் ஆண்டவருக்காக செய்கிறேன், ஆண்டவருக்காக வாழ போறேன், ஆண்டவருக்கு பிரியமானதை தான் நான் நடப்பேன், ஆண்டவருக்கு பிரியமானதான் பேசுவேன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் முதலாவது அவர் மீது விசுவாசம் வைத்திருக்கிறார்களா? அந்த விசுவாசம் அவர் வெளிப்படுத்தி ஒருவனை எதற்காக அழைத்தாரோ அதற்கென்று அவர் அவனை பயன்படுத்துவார். அந்த பயன்படுத்துவதற்கு விட்டு கொடுக்கும். அதுதான் தேவனுக்கு பிரியமான விசுவாசம். விசுவாசம் இருக்குன்னு உங்க இஷ்டத்துக்கு நீங்க அடையறதுக்கு பேரு தேவனுக்கு பிரியமான விசுவாசம் அல்ல. அது நீங்களா வைத்து கொண்ட விசுவாசம். இன்று உலகத்தில் அதிகமா இருக்கிற ஒரு விசுவாசம் அதுதான். தேவனிடத்துல இதை கேட்டேன், தேவனிடத்துல இதை வாங்கினேன், தேவனிடத்துல இதை பெற்றேன்னு சொல்லுகிற விசுவாசம் தான் இருக்கே தவிர, தேவன் இப்படியாக சொன்னார், நான் இப்படியாக நடக்கிறேன் என்கிற விசுவாசம் குறைந்த அளவுதான் இருக்கிறது. காரணம் என்ன?
விசுவாசம் என்பது மாறிக்கிட்டே இருக்குது. ஆனா வேதாகமம் சொன்ன விசுவாசம், அவர் எதை சொல்லுகிறாரோ அதன்படி செய்வதே விசுவாசம். விசுவாசத்துக்கு இந்த சரீரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எண்ணங்கள் மாத்திரம் போதாது, சரீரமும் ஒத்துழைக்க வேண்டும். நோவா தேவனை விசுவாசித்தாராம், எழுதப்பட்டிருக்கிறது. என்ன விசுவாசித்தாராம்? ஏழாம் வசனம். விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளி ஆனான். ஆண்டவர் நோவாவோடு இடைபடுகிறார். நோவா தேவனை அறிகிறார். தேவன் மீது விசுவாசம் பிறக்குது. ஆபர அது நோவாவுக்கு விசுவாசம் பிறக்குது. விசுவாசம் வந்த உடனே ஒரு காரியத்தை சொல்லுகிறார், நீ இந்த மாதிரி பேழையை ஆயத்தப்படுத்து என்று. நோவா காலத்தில் மழையே பார்க்காத ஜனங்கள், மழையே பெய்யலை, பனி விழும். அந்த பனியில் என்ன ஆகும்? எல்லா புல்லு எல்லா வித பயிர் வகைகளும் விளையும். மனிதன் அது வரைக்கும் மழையே பார்க்கல. மழையே பார்க்காத காலத்துல நோவாவை தேவன் அழைத்து, நான் ஒரு பெரும் மழையை கட்டளையிடுகிறேன் நோவா, அதற்கு முன்பாக நீயும் உன் குடும்பமும் தப்பித்துக் கொள்ள ஒரு பேழையை உண்டாக்கு என்று சொல்லுகிறார். சொன்னபடி விசுவாசித்து பேழையை உண்டு பண்ணினான். இன்னைக்கு யார் எந்த பேழையை உருவாக்குறீங்க உங்க வீட்டுல? ஒரு பேழை, ஒரு ரட்சிப்பின் பேழை. இவன் உலகத்திற்கு செஞ்சான் என்று இல்லை, அவன் வீட்டார் அனைவருக்காகவும் செய்தானாம். இன்னைக்கு கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் என்று பத்து வருஷம் இருபது வருஷங்காங்க. என் குடும்பம் ரட்சிப்புக்குள்ள உள்ள ரட்சிப்புக்குள்ள உள்ள ரட்சிப்புக்கான வழிகளை நீங்க நடந்தீங்களா உங்க வீட்டுல? உங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் இவர்கள் இப்படி நடக்கிறது சரியா இருக்குது, இந்த நடவடிக்கைகளை நாமும் நடக்க வேண்டும் என்கிற ஒரு பயம் வருகிற அளவுக்கு உங்களுடைய நடவடிக்கைகள் தேவனை நோக்கி இருந்ததா? ஒரு கல்யாண வீடுன்னு வந்துட்டா நீங்களும் மற்றவர்களை போலதான் அந்த கல்யாண வீட்டுக்கு போக தான் ஆசையா இருப்பீங்களே தவிர கர்த்தருடைய சமூகம் இன்னைக்கு போக வேண்டியிருக்குங்கிற ஒரு பயபக்தியாவது உங்ககிட்ட இருக்குமா? ஆனால் நோவா தேவன் அழைத்து பேசின உடனே அவன் பயபக்தி உள்ளவனானான். என்னது? பேழையை உண்டாக்க வேண்டும், உண்டாக்க வேண்டும். உலகம் உலகம் எல்லாமே அன்னைக்கு வேற மாதிரி இருக்குது. அவன் குடும்பத்தில் இருக்கிறவர்களும் வேற மாதிரி தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். இவன் மாத்திரம் எச்சரிப்பு பெற்று, பயபக்திங்கிறதுக்கு அர்த்தம் அதாங்க, பயபக்தி உள்ளவன் ஆனானா தேவன் இப்படியாக சொல்லிருக்க, அதை செய்து முடிக்க வேண்டும் என்ற அக்கறையோடு அவன் மறுநாள் எழுந்து செய்கிற வேலை வேறு விதமாக இருந்தது. அவன் அந்த வேலையின் மீது கவனம் உள்ளவனாய் தன்னுடைய மணி நேரங்கள் எல்லாவற்றையும் அந்த வேலைக்கே அவன் அர்ப்பணித்துக்கிட்டு இருக்கிறான். அந்த வேலையவே செய்து கொண்டிருக்கிறான்.
தன் குடும்பத்தார்கள் அதை பார்க்க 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 ஒரு பேழை உருவாகி கொண்டே இருக்குது. இது ஏன் இப்படி உருவாக்குறீர்கள் என்று தன் பிள்ளையோ மருமகளோ மனைவியோ கேட்டால் அவன் சொல்லுகிறான், இந்தந்த விலங்கினங்கள்லாம் வர வேண்டியிருக்குது, இந்தந்த உயிரினங்கள்லாம் உள்ள வருமா ஆண்டவர் சொல்லியிருக்கா அப்படின்னா, இவன் செய்கிற ஒவ்வொரு அறையும் எதை குறிக்குது? அந்தந்த விலங்கினங்கள் வருகிறபடியே இருக்குது. இன்னைக்கு விசுவாசமா இருக்கிறேன் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க எந்தெந்த இடத்துக்கு எப்படி எப்படிலாம் போறீங்கன்னு பாருங்கங்க. சபையை ஏத்துக்கிட்டு ஆண்டோடைய வசனத்தை ஏத்துக்கிட்டு எனக்கு விசுவாசம் இருக்கு, எனக்கு விசுவாசம் இருக்கு. என்ன விசுவாசம்? எதன் பேர் விசுவாசம்? இது தேவனுக்கு பிரியமா இருக்குமா? தேவன் எதுல பிரியப்படுகிறார், உங்களை எதற்கென்று அழைத்தார், அதிலே நிலைத்து நின்று அந்த வேலையை செய்வதுதான் விசுவாசம். இவன் பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தாருக்காக ஒரு பேழையை உண்டாக்க வேண்டும் என்ற போது அவன் அவ்வளவு தூரம் முனைப்போடு அந்த பேழையை உண்டாக்கி கொண்டிருக்கிறான். அதற்கேற்ற தச்சர்களை கூப்பிட்டு அதற்கேற்ற எல்லாவித காரியங்களையும் அழைத்து அதற்குரிய பொருட்களை செலவழிக்கிறான். எல்லாவற்றையும் செய்து ஒரு பேழை உருவாகி நிற்கிறது. நம்பப்படுகிறவைகளின் உறுதி, காணப்படாதவைகளின் நிச்சயம். மழையே பார்க்காத ஜனங்கள் மத்தியில பேழையை நிறுத்தி வச்சிருக்கான். ஒவ்வொரு தேவனுடைய விசுவாசியும் தன் குடும்பத்திற்கு நடப்பதற்கு முன்னாடியே அவர்கள் நடந்து காட்டி ஆயத்தம் பண்ணி வைக்க வேண்டும் என்றுதான் தேவன் விசுவாசி என்கிற பேர்ல உங்களை அழைக்கிறாரு. ஆனா உங்களுடைய ஒவ்வொரு பார்வையும் ஒவ்வொரு எண்ணங்களும் உங்களுடைய குடும்பத்தை பார்த்து அவங்க எப்படி இருக்காங்க, நான் இப்படி இருந்தா என்ன, அவங்க இப்படி பேசுறாங்க, நான் இப்படி பேசினா என்ன, அவங்க பயில் படிக்க மாட்டாங்க, நான் பயில் படிச்ச என்னன்னு போட்டியும் பொறாமையிலும் தானே இருக்குது. இதற்கு பேர் விசுவாசமா? இதுல தேவன் உங்கள் மீது பிரியமா இருப்பாரா? இருக்க மாட்டாரு. அவர் பிரியமா இருக்கணுமானா அவருக்கு பிரியமானதை நீங்க செய்யணுங்க. அதுல முதலாவதே விசுவாசம் தான். அந்த விசுவாசத்தில் ஒரு கிரியை வேண்டும். விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன் உட்கார்ந்திருந்தா போதாது. யாக்கோபு நிருபத்திலே சொல்லப்படுகிறது, யாக்கோபு இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம், கிரிகள் இல்லாத விசுவாசம் செத்ததாயிருக்கிறது. தேவன் உங்களை உண்மையாகவே இயேசு கிறிஸ்துவின் வழியாய் அழைத்து ரட்சிப்பை தந்திருப்பாரானால் அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரையும் ஒரு கிரியைகளை நீங்கள் செய்து கொண்டே இருப்பீர்கள். அதுதான் ரட்சிப்புக்குள்ளான கிரியை. ரட்சிக்கப்பட்டவனுடைய செயல், ரட்சிக்கப்பட்டவனுடைய வார்த்தை, ரட்சிக்கப்பட்டவனுடைய ஒவ்வொரு தன்மைகளும் வெளிப்படணும். ஆதி அப்போஸ்தலர்களை பார்க்கும் போதும் உங்களை பார்க்கும் போதும் வித்தியாசமே இருக்கக்கூடாது. எங்க இன்னைக்கு எங்க அப்படி இருக்குது? முப்பது வருஷம் கிறிஸ்தவம், நாற்பது வருஷம் கிறிஸ்தவம், பரம்பரை கிறிஸ்தவம். ஆதி அப்போஸ்தல நடவடிக்கைகள் எழுதப்பட்ட ஒரு விசுவாசம் அந்த குடும்பத்துல இருக்குமா?
ஒரு விசுவாசம் இருக்குமா? அவர்கள் விசுவாசத்தினால அநேகர் இயேசு கிறிஸ்து உண்டென்று அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பரலோக வாழ்வின் நிச்சயத்தை பெற்று பரிசுத்தமான வாழ்க்கைக்கு தன்னை அர்ப்பணித்து அவருடைய முன்னாள் கிரியைகளை பார்க்கிலும் அதுக்கடுத்து வந்த பின்னாளுடைய கிரியைகள் ஆச்சரியத்தை உண்டாக்கினது. அநேகர் பார்த்து வியக்கிற அளவுக்கு அவருடைய விசுவாசம் கிரியை செய்தது. இன்றைக்கு அந்த விசுவாசம் இருக்குதா? அந்த விசுவாசம் இருக்குதா? நோவா காலத்தில் நடந்தது போலவே மனுஷகுமாரன் வருங்காலத்தில் நடக்கும் என்று தேவன் சொல்லியிருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொன்னார். அதற்கான ஆயத்தம் இன்னைக்கு சபையில இருக்கிற விசுவாசி எங்க எப்படி இருக்கிறீங்க? உங்க வீட்டுல எதை ஆயத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? ஜெபம், சுவிசேஷ பாரம், உபவாசம், கண் விழிப்பின் ஜெபம், கர்த்தருக்கு பயந்து நடக்கிறது, கர்த்தருக்கு பயந்து கர்த்தருக்கு பயந்த பிள்ளையாய் உண்மையோடு உறுதியோடு இருப்பது யார்கிட்ட இருக்குது? உலகத்தான் போலதானே இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார் இந்த வசனத்தின் வழியாய், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருக்கிறேன் என்று நீயே உன்னை சொல்லிக்கிடாத. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். உங்களுக்கு விசுவாசம் இருக்குமானால் அது எதனோடு கிரியை செய்து போராடுகிறது என்பதை நீங்க பாருங்க. உங்களை ஏன் விசுவாசி என்று தேவன் உங்களை விசுவாசத்துக்கு அழைத்திருக்கார்? அந்த அழைப்புக்கான நோக்கம் என்ன நீங்கள் அறிந்து வாழுகிறீர்களா? ஏன் உங்களுக்கு கணவன், மனைவி, பிள்ளை, சொந்தக்காரர்கள் என்று கொடுத்து வைத்திருக்கிறார்? அப்படி அர்த்தம் தெரிந்து நீங்கள் விசுவாசத்தோடு தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டு கிரியைகளை செய்தீர்களா? நோவா முன் உதாரணமாய் தேவன் தன்னை பயன்படுத்துவதை நினைத்து கிரியையை செய்தான். பேழையை உண்டாக்கி வைத்து விட்டான். அவனை உலகம் என்ன சொன்னாலும் பேழை ஆயத்தமாக்கப்பட்டது. தேவன் அவனும் அவன் குடும்பமும் அழியாமல் இருக்க சொன்ன காரியத்தை அவன் செய்து முடித்தான். தேவனுக்கு பிரியமான விசுவாசமாய் அந்த விசுவாசம் மாறினது. மழை பெய்தது, இவர்கள் பேழைக்குள் அடைக்கப்பட்டார்கள். ஒரு நோவாவை தேவன் தெரிந்தெடுத்தது மித்தமாய், அவன் கீழ்ப்படிந்தது மித்தமாய் உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களும் பாதுகாக்கப்பட்டது. இன்றைக்கு ஒரு விசுவாசினால எத்தனை பேர் பாதுகாக்கப்படுகிறீங்க? நினைச்சு பாருங்க. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். தேவன் உண்டென்று விசுவாசிச்சா இந்த உலகத்துல ஒரு பெரிய ஒரு அதிபர் உன்னை நம்பி ஒரு வேலையை கொடுத்தாருன்னா அந்த வேலை சின்ன வேலையா இருக்குமா? அப்போ வானத்தையும் பூமியும் உண்டாக்கின ஆண்டவர் உனக்கு ஒரு வேலையை கொடுக்கிறார். அந்த வேலை எவ்வளவு பெரியதா இருக்கணும், நீங்க எவ்வளவு பெரிய வேலையை செய்யணும். உலகத்தினால் கூடாதது தேவனால் கூடும், மனிதனால் கூடாது தேவனால் கூடும். அதுதான் தேவ செயல், அதுதான் தேவன் மீது வச்சிருக்கிற விசுவாசம். ரட்சித்து தாரும் ஆண்டவரே, ரட்சிப்பார். விடுவித்து தாரும் ஆண்டவரே, விடுவிப்பார்.
இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து உலகத்தின் தன்மைக்கே ஒன்றையும் பேசலங்க. உனக்கு கடுகளவு விசுவாசம் இருக்குமானா இந்த மலையை பார்த்து பெயர்ந்து நடு சமுத்திரத்துல போய் விழுன்னு சொல்லுவீனா அது விழும் என்று சொன்னவர். மலை போன்ற பிரச்சனை, மலை போன்ற தாங்க முடியாத உபத்திரவம், மலை போல இந்த குடும்பம் ஒன்றத்துக்குமே தேராது, இந்த குடும்பத்துல எப்படித்தான் இந்த குடும்பம் ரட்சிக்கப்பட போதோங்கிற பெரிய தயக்கம் இயேசுவின் நாமத்தினால வேண்டும் போது நீங்கும், வெற்றி வரும். அதுக்காகத்தான் அந்த வசனத்தை சொன்னாரு. இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவின் பிள்ளை எதை கேட்டுக்கிட்டு இருக்கிறான்? நடக்கிறதுக்கு பலனு, சாப்பிட்றதுக்கு பலனு, அங்க வெர்ஜி விசுவாசம். விசுவாசம் என்பது எதுல இருக்கணுங்கிறத நோக்கி பாருங்க. நோவாவுக்கு தேவன் வெளிப்பட்டார், அவன் தேவனை விசுவாசித்தான், வருங்காலத்துக்கு அடையாளமாய் பேழையை உண்டாக்கினான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வீட்டுல இந்த நாள்ல இருந்து உங்களுடைய இருதயத்துல ரட்சிப்பின் பேழை உருவாகும்படியான ஒரு ஜெபம், உறுதியான ஒரு ஜெபம் உங்க உள்ளத்துல வேணும். உங்களுடைய ஆசை எதுனா உலகத்துக்கே சொல்லணும், என் ஆசை என் வீட்டார் முழுவதும் அந்த நித்திய ஜீவனை சுதந்திரிப்பதே. நானும் என் வீட்டாரும் அந்த நித்திய ஜீவனை சுதந்திரிக்கணும், எங்கள் தேவனுக்கு பிரியமாய் வாழணும் என்கிற ஒரு ஆசை இருக்குமா? ஒரு விசுவாசி நோவா, அவன் பயபக்தி, அதான் ஒரு தேவனுக்கு பயப்படுகிற பயம், அதிலே தேவனுக்கு குரிய தேவனுக்குரிய பக்தி, அதுக்கு பேர் பயபக்தி. தேவனுக்குரிய பயம்தான். உலகத்துல எத்தனை பேர் அவனை என்ன பேசினாலும் அவனுக்கு யாரை குறித்து பயம் இருக்கு? தேவனை குறித்து. பேழையை உண்டாக்கணும், மழை வந்துடும். பயத்தோட பக்தியோட வேலையை செய்தான். தன் குடும்பம் காக்கப்பட்டது என்பது உலக வரலாற்றில் இன்னைக்கும் மறக்க முடியாத உண்மை. இன்னமும் அந்த பேழை என்னது ஒரு இடத்துல நிற்கப்பட்டதுக்கு என்று வல்லுநர்கள் கண்டுபிடித்து சொன்னதும் உண்மை. தேவன் இந்த உலகத்தை தண்ணீரினால் அழித்தார் என்பது உண்மை. மீண்டும் இந்த மனுக்குலத்தை நோவாவின் வழியாகத்தான் தந்தார் என்பதும் உண்மை. வல்லுநர்கள் கண்டுபிடித்து கண்டுபிடித்து எழுதிவிட்டாங்க கூற்றுகள்ல. மறைக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. அவ்வளவு உண்மையாக்கப்பட்ட ஒரு சரித்திரத்தை இன்று தேவன் உங்களோடு சொல்லிக் கொண்டிருக்கிறார். நீ விசுவாசி என்றால் இப்படியாக நீ இருந்து பார், அதற்கு பேர் தான் விசுவாசம். அலைந்து திரிவதை காட்டிலும் ஆண்டவர்ட்ட உட்கார்ந்து பெற்றுக்கொள்வது விசுவாசம். ஆகவே தேவனுக்கு பிரியமா ஒன்றை செய்யணுமானா அவர் தூங்கின விசுவாசத்துல இருங்க, அமர்ந்திருந்து பழகுங்க. ஒரு